ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம நம்மளுடைய சேனலில் தொடர்ந்து நிறைய சுவாரஸ்யமான ஆன்மீகம் சார்ந்த தகவல்களை தாங்க பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். அந்த வரிசையில் இன்றைய பதிவில் நம்ம பார்க்கக்கூடியது ரொம்பவே சுவாரஸ்யமான ஒரு விஷயம்தான். பொதுவாக ஒவ்வொரு விதமான கிரக மாற்றங்களின் அடிப்படையில் எல்லா ராசிக்காரர்களுக்குமே பலன்கள் அப்படிங்கிறது கிடைக்கும். அதுவும் ஒரு குறிப்பிட்ட கால இடைவெளியில் மாறக்கூடிய இந்த கிரகங்கள் ரொம்ப ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்தது. ஏன்னா இதன் அடிப்படையில் தான் எல்லா பலன்களுமே வந்து இருக்க போகுது. ஸோ ஜோதிட சாஸ்திரத்தில் அதனால தான் கிரகங்களுக்கு ரொம்பவே முக்கியத்துவம் வந்து கொடுக்குறாங்க. சொல்லப்போனால் ஒவ்வொரு நாட்களுமே நல்ல நாட்கள் தாங்க. இருந்தாலுமே கூட குறிப்பிட்ட ஒரு சில நாட்கள் ஒவ்வொரு விதமான கடவுள்களுக்கும் விசேஷமானதாக வந்து பார்க்கப்படுது. அப்படித்தாங்க சிவபெருமானுக்கு நிறைய விரத நாட்கள் இருந்தாலுமே கூட இந்த மகா சிவராத்திரி அப்படிங்கிறது ரொம்பவே முக்கியமான ஒரு நாள். ஏன்னா மாதம் மாதம் சிவராத்திரி வந்தாலுமே கூட இந்த ஆண்டுக்கு ஒரு முறை வரக்கூடிய மகா சிவராத்திரிக்காக நிறைய சிவபக்தர்கள் வந்து காத்துட்ருக்காங்க. காரணம் பார்த்தீங்கன்னா இந்த நாளில் மட்டும்தான் சிவபெருமான் ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்திருக்காரு. ஸோ அதனால் அப்படிப்பட்ட நாளில் நம்மளும் வழிபாடுகள் செய்யும் போது நல்ல ஒரு பலன்கள் வந்து கிடைக்குது. மேலும் யாருமே எப்போதும் மகிழ்ச்சியாக இருக்கும் பொழுது நம்ம செய்யக்கூடிய செயல்பாடுகளில் கண்டிப்பாக நல்ல ஒரு பலன்கள் வந்து கிடைக்கும். நம்ம நார்மலாக பார்த்தோம்னாலே தெரியும், மகிழ்ச்சியாக யாரும் இருக்காங்கன்னா அப்பா அவங்கள்ட்ட போய் எது கேட்டாலும் உடனே வந்து வாங்கி கொடுத்துருவாங்க இல்லையா? அதே போல தாங்க எம்பெருமான் மகிழ்ச்சியோடு இருக்கக்கூடிய இந்த ராத்திரியில் நீங்களும் உங்களுக்கான கோரிக்கைகளை வச்சிங்க அப்படின்னா அவர் கண்டிப்பாக உங்களுக்கு ஆசீர்வாதம் கொடுப்பாரு. அதுவும் உடனடியாக வந்து நிறைவேற்றி கொடுப்பாரு. இந்த ஒரு நம்பிக்கையிலேயே நிறைய சிவபக்தர்கள் பார்த்தீங்கன்னா இந்த நாளுக்காக காத்துட்ருக்காங்க. பல்வேறு விதமான கோரிக்கைகளை வந்து நிறைவேற்றக்கூடிய நாளாக இருக்கிற இந்த மகா சிவராத்திரி வரக்கூடிய பிப்ரவரி 26ஆம் தேதி அன்னைக்கு இருக்குது. கிட்டத்தட்ட நம்ம அந்த நாட்களை நெருங்கிட்டோம். அதாவது மகா சிவராத்திரியில் விரதம் இருந்து வழிபாடு செய்தால் சிவனுடைய அருளால் மோட்சம் நமக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. கண்டிப்பாக வரக்கூடிய சிவராத்திரியில் யாரெல்லாம் சிவராத்திரி விரதம் இருக்க போறீங்க அப்படின்றத பற்றி மறக்காமல் கமெண்ட் பண்ணிவிடுங்க. கூடவே யாருக்கு சிவபெருமானை ரொம்பவே பிடிக்குமோ அவங்கள மறக்காம வீடியோ கூட லைக் பண்ணிக்கோங்க. பொதுவாகவே இந்த நாள் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப விசேஷமான ஒரு நாளுங்க. சிவனுக்கு உரிய ராத்திரி, அதனால தான் இதை சிவராத்திரி அப்படின்னு சொல்கிறோம். கூடவே பார்த்தீங்கன்னா இந்த நாளில் இரவு முழுவதும் விரதம் இருந்து வழிபாடுகள் செய்வதால் சிவனுடைய அருளை பரிபூர்ணமாக பெற முடியும். நிறைய சிவபக்தர்கள் சிவனுடைய தஞ்சம் அடையக்கூடிய நாளாக தான் இந்த நாளை வந்து பார்க்குறாங்க. அப்படிப்பட்ட அற்புதம் மிக்க நாளில் சிவபெருமான் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு வழிபாடுகள் செஞ்சோம் அப்படின்னா நமக்கு தேவையான அருளை வந்து கொடுப்பாரு. கூடவே பார்த்தீங்கன்னா கலியுக மக்களுக்கு வரப்பிரசாதமாக இருக்கக்கூடிய இந்த ஒரு நாளை கண்டிப்பாக யாருமே வந்து தவற விடாதீங்க. உங்களுடைய கோரிக்கைகள் எதுவாக இருந்தாலும் கண்டிப்பாக சிவனுடைய பாதத்தில் இன்னைக்கு வைக்கலாம். ஏன்னா அவர் உங்களுக்கு உடனடியாக நிறைவேற்றி கொடுப்பார். குறிப்பாக திருமணமாகாத இருக்கக்கூடியவங்க, திருமணத்தில் நிறைய பிரச்சனைகளை பார்த்துட்டு இருக்கக்கூடியவங்க, குழந்தை பாக்கியம் இல்லாதவங்க, கடன் சுமையால் அவதிப்படக்கூடியவங்க, நோய் நொடியால் பாதிக்கப்பட்டிருக்கவங்க, இப்படி யாராக வேணுமானாலும் இருக்கலாங்க. கண்டிப்பாக நல்லது நடக்கிறதுக்காக இந்த ஒரு ராத்திரியை வந்து மிஸ் பண்ணிடாதீங்க. சிவபெருமானுக்காக விரதம் இருக்கணும், நைட்டு ஃபுல்லாக தூங்காமல் இருக்கணும் அப்படின்ற ஒரே காரணத்துக்காக நீங்கள் தொலைபேசியில் பேசிகிட்டு இருக்கிறதோ, கேளிக்கை வீடியோக்கள் பார்க்குறதோ, அல்லது டிவி பார்க்குறதோ, பேசிகிட்டு இருக்கிறதோ, அரட்டை அடிக்கிறதோ இதெல்லாம் வந்து செய்யக்கூடாதுங்க. எம்பெருமானை நினைத்து நீங்கள் வழிபாடுகள் செய்யணும். அந்த நாளில் நீங்கள் அமைதியாக வந்து தியானம் செய்யணும். ஓம் நமச்சிவாய் அப்படின்ற திருநாமத்தை வந்து சொல்லணும். இப்படி இருந்தால் மட்டும்தான் அதற்குரிய பலன்களை வந்து அடைய முடியும். நீங்கள் இது போல் இல்லாமல் தொலைபேசியில் பேசிகிட்டு இருக்கிறதோ, இல்லது விடிய விடிய வீடியோக்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறதோ இப்படிலாம் செஞ்சோம்னா சிவனை வந்து நம்ம அவமதிக்கக்கூடிய செயலாக தான் இருக்குது. அவருக்கு வந்து நம்ம மேலே கோபம் தான் அதிகமாகுமே தவிர அவருடைய அருட்பார்வை நமக்கு கிடைக்காம போயிடும். ஸோ இந்த ஒரு தவறை வந்து செய்யாதீங்க. ஏன்னா இன்றைய காலகட்டங்களில் இருக்கக்கூடிய இளைஞர்கள் வந்து எப்படி இருக்கணும் அப்படின்றதே தெரியாமல் இருக்காங்க. ஸோ ஆன்மீக ரீதியாக நீங்கள் ஒரு விஷயம் செய்கிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக முழுக்க முழுக்க நம்ம கடவுள் மீது அதீத பக்தியை வந்து வெளிப்படுத்தணும். அப்படித்தான் நம்ம வந்து விரதமே இருக்கணுமே தவிர இது போலலாம் வந்து விடிய விடிய முழிச்சிருக்கக்கூடாது. ஸோ சிவபெருமானை நினைத்து அங்கே நடக்கக்கூடிய 4 கால பூஜைகளை நீங்கள் பார்க்குறதெல்லாம் ரொம்ப ரொம்ப சிறப்பானது. இதனால் நிறைய விஷயங்களை நீங்கள் மாற்றங்களை பார்ப்பீங்க. கண்டிப்பாக உங்களில் யாரெல்லாம் இந்த சிவராத்திரியே இந்த தடவை யூஸ் பண்ண போகிறீங்க, என்ன ஒரு காரணத்துக்காக சிவராத்திரி விரதம் இருக்க போகிறீங்க அப்படின்றத பற்றியெல்லாம் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நிறைய கிரக மாற்றங்கள் இந்த சிவராத்திரியில் ஏற்படுதுங்க. ஸோ அதற்கு அடிப்படையில் என்ன மாதிரியான பலன்கள் எல்லாம் கடகராசினியர்களுக்கு கிடைக்க போகுது அப்படின்றதையும் நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். வீடியோ ரொம்பவே இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும், ஸ்கிப் பண்ணிடாமல் முழுமையாக பாருங்கள். கடகராசினியர்களை பொறுத்த வரைக்கும் மகா சிவராத்திரி வரக்கூடிய பிப்ரவரி 26ஆம் தேதிக்கு அப்புறமா உங்களுக்கு கிடைக்கக்கூடிய பலன்கள் கண்டிப்பாக கலவையான பலன்களாக தான் இருக்குது. அதாவது செவ்வாய் கிரகத்தினுடைய நிலையானது நல்லதாக வந்து பார்க்கப்படலைங்க. அதாவது அது இருக்கக்கூடிய இடம் சரியானதாக வந்து படலை. ஸோ பணியிடத்தில் ஒரு சில சிரமங்கள் இல்லைன்னா பிரச்சனைகள் எல்லாம் உங்களுக்கு வந்து தென்படலாம். ஆனால் வெளிநாட்டில் வேலை செய்யக்கூடியவங்களோட ஒப்பிட்டு பார்க்கையில் சிறந்த முடிவுகள் வந்து பார்க்குற மாதிரி இருக்கும். வியாபாரத்திற்கு காரணமாக இருக்கக்கூடிய கிரகமாக இருக்கிற கிரகம் வலுவிழந்து இருக்கும் பொழுது அதிர்ஷ்ட வீட்டில் இருக்கக்கூடிய இந்த ஒரு நேரம் வியாபாரத்தோடு தொடர்புடையவர்களுக்கெல்லாம் புதுசு புதுசாக நிறைய முதலீடுகள் வந்து செய்கிற நேரங்கள்லாம் வந்து ஏற்படும். ஆனால் அது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா தவிர்ப்பது நல்லது. ஏன்னா வலுவிழந்து இருக்கக்கூடிய கிரகம் அந்த இடத்துல நல்லது வந்து நமக்கு செய்யாது. ஸோ இந்த காலகட்டங்களில் புதிய முதலீடுகளை கண்டிப்பாக கடகராசி நேயர்கள் வந்து தவிர்க்க வேண்டும். மேலும் அதிர்ஷ்ட வீட்டில் புதன் பகவான் பெயர்ச்சியாகும் பொழுது நல்ல ஒரு பலன் தருவதாக வந்து இருக்கும். இந்த காரணத்தினால இந்த மாதம் முடிந்த அளவுக்கு முக்கியமாக வணிக முடிவுகளை எதையுமே வந்து கடகராசி என்பவர்கள் எடுக்காமல் இருங்க, அதுதான் நல்லது. ஆனால் என்ன நடந்தாலுமே அதை தொடர்ந்து செய்யறதுக்கான முயற்சியில் வந்து இருக்கணும். வியாபாரத்திற்கு காரணமாக இருக்கக்கூடிய கிரகம் வலுவிழந்து அதிர்ஷ்ட வீட்டில் இருக்கிறதுனால ஸோ இந்த காலகட்டங்களில் முடிந்த அளவுக்கு கவனத்தை வந்து நீங்கள் செலுத்தணும். இந்த காரணங்களாலேயே பார்த்தீங்கன்னா முக்கியமாக நிறைய பிரச்சனைகளை நீங்கள் பார்க்க வேண்டியிருக்கும். ஸோ முடிந்த அளவுக்கு இந்த காலகட்டங்களில் அமைதியாக வந்து இருந்துக்கோங்க. மேலும் அதிர்ஷ்டஸ்தானத்தில் உயர்ந்த நிலையில் இருக்கக்கூடிய கிரகமாக 4வது வீட்டில் உங்களுக்கு சுக்கிரன் வந்து இருக்கிறாரு. சுக்கிர பகவான் உச்சம் பெற்று இருக்கக்கூடிய இந்த காரணத்தினால கல்வியின் அடிப்படையில் பார்க்கையில் கடகராசி நேயர்களுக்கு நல்லாவே இருக்குங்க. அதாவது நிறைய விஷயங்கள் நீங்கள் வந்து செய்ய ஆரம்பிப்பீங்க. வெளியூரில் படிக்கக்கூடிய மாணவர்களாக இருந்தாலுமே கூட நல்ல பலன்களை எல்லாம் பெற முடியும். சுக்கிரனுடைய இந்த ஒரு மாற்றம் உங்களுக்கு நல்ல ஒரு அறிவை வந்து வளர்த்து கொடுக்கும்.
மேலும் 5வது வீட்டிற்கு அதிபதியாக செவ்வாய் பகவான் 12வது வீட்டில் வந்து நீடிச்சிட்டு இருக்க போகிறாரு. 12ஆம் வீடு அப்படிங்கிறது வெளிநாடுகளுடைய ஸ்தானமாக வந்து இருக்குது. இருந்தாலும் படிப்பிற்காக பிறந்த ஊரை விட்டு வெளியூர் சென்றோ அல்லது வெளிநாடு சென்றோ மாணவ மாணவியர்கள் வந்து படிச்சிங்க அப்படின்னா ஓரளவுக்கு சாதகமான பலன்களை எல்லாம் பெற முடியும். மேலும் இந்த நாட்களில் நிறைய பிரச்சனைகளோடு இருக்கக்கூடிய வகையில் தான் இருக்குது. ஸோ சிவராத்திரிக்கு அப்புறமா கடகராசி என்பர்கள் கிரக மாற்றத்தின் அடிப்படையில் எல்லா வகையிலுமே வந்து கவனத்தோடு இருக்கணும் அப்படின்னு தான் அறிவுறுத்தப்படுது. ஸோ குடும்ப விஷயங்களை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு சில நாட்களில் பலவீனமான பலன்கள் எல்லாம் உங்களுக்கு இருக்குது. அதாவது 2ஆம் வீட்டின் அதிபதியாக இருக்கக்கூடிய சூரியன் 8வது வீட்டில், அதுவும் பார்த்தீங்கன்னா சனியோடு வந்து சேர்ந்து இருக்க போகிறாரு. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் சூரியன் 2வது வீட்டை தாங்க பார்க்குறாரு. இருந்தாலும் சனியோடு வந்து இணைந்து இருக்கிறதுனால சனியினுடைய பார்வையும் 2வது வீட்டில் வந்து இருக்கும். ஸோ குடும்ப சூழ்நிலைகள் எல்லாமே கொஞ்சம் பலவீனமாக தான் இருக்கும். கடகராசி என்பர்களை பொறுத்த வரைக்கும் குடும்பத்தில் நிறைய பிரச்சனைகளை வந்து பார்க்க வேண்டியிருக்கும். சனியினுடைய பார்வை இருக்கக்கூடிய இந்த நாட்களில் கொஞ்சம் கவனத்தோடு இருங்க. மேலும் காதல் உறவுகள் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 5வது வீட்டுக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் 12வது வீட்டில் இருக்கிறாரு. ஸோ காதல் உறவுகள்லையும் பலவீனங்களை தாங்க ஏற்படுத்தி கொடுக்குறாரு. இதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய சிறப்பு காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒருவருக்கொருவர் நேரத்தை வந்து கண்டுபிடிக்க முடியாமல் வந்து போக முடியும். அதாவது திருமண வாழ்க்கையை பற்றி பார்த்தீங்கன்னா பேசுனீங்கன்னாக்கோ நிறைய விஷயத்தில் கடந்த மாதத்தை விட இந்த மாதம் முடிவுகளானது சிறப்பாக இருக்கும். முன்னாடி இருக்கக்கூடிய நாட்களில் நீங்கள் நிறைய பிரச்சனைகளை கூட பார்த்துருக்கலாம். ஆனால் சிவராத்திரிக்கு அப்புறமா எல்லா விஷயமுமே உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். 7ஆம் வீட்டுக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய சனி 8ல் வந்து இருக்கிறாரு. இது பலவீனமான ஒரு நிலை தான். ஆனால் சனி பகவான் குரு இருக்கக்கூடிய ராசியில் இருக்கக்கூடிய இந்த ஒரு நேரம் குரு 7வது வீட்டுக்கு வந்து வரப்போகிறாரு. சுக்கிரன் தன்னுடைய சொந்த லாப வீட்டில், அதாவது அதிர்ஷ்ட வீட்டில் வந்து இருக்க போகிறாருங்க. ஸோ உயர்ந்த நிலையில் வந்து இருக்க போகிறாரு. இதனால் நீங்கள் பணிபுரியக்கூடிய நிலையில் நிறைய பலன்கள் உங்களுக்கு வந்து கிடைக்கும். தொடர்ந்து நிறைய விஷயங்கள் நல்லபடியாக நடக்க ஆரம்பிக்கும். அதாவது சமீபத்தில் ஒரு சில வேலைகளை நீங்கள் செஞ்சுருக்கீங்க அப்படின்னா கூட அதனுடைய முடிவுகள் வரலை, இன்னும் வெயிட் பண்ணிகிட்டு இருக்கோம், அது எப்படி வரப்போகுதோ அப்படின்லாம் நீங்கள் வந்து யோசிச்சுட்டு இருந்திருப்பீங்க. ஸோ அந்த முடிவுகளை எல்லாம் இப்போ நீங்கள் வந்து பெற முடியும். அதற்குரிய காலகட்டங்களில் நீங்கள் நெருங்கிட்டீங்கன்னு தான் சொல்லணும். கண்டிப்பாக கடகராசி என்பவர்களுக்கு ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் இந்த நாட்களில் ஆரோக்கியத்தை ஏற்படுத்தக்கூடிய கிரகமாக இருக்கக்கூடிய சூரியன் உங்களுக்கு நோயை உண்டாக்கக்கூடிய கிரகமான சனியோடு வந்து சேர்ந்து 8வது வீட்டில் இருக்கிறாரு. ஸோ கண்டிப்பாக ஆரோக்கியத்தில் நிறைய அக்கறைகள் வந்து எடுத்துக்கோங்க, அதுதான் உங்களுக்கு நல்லதும் கூட. இப்படி ஒவ்வொரு கிரகங்களும் எந்த இடத்துல இருக்காங்க, என்ன இடத்துல பார்வைகளை செலுத்துகிறாங்க அப்படிங்கிறத பொறுத்து நிறைய வகைகளில் மாற்றங்கள் அப்படிங்கிறது இருக்குது. ஸோ கண்டிப்பாக கடகராசி நேயர்கள் இந்த காலகட்டங்களில் ரொம்ப ரொம்ப கவனமாக தாங்க இருக்கணும். சிவராத்திரிக்கு அப்புறமா நீங்கள் ரொம்பவே கவனமாக இருங்க. முடிஞ்ச சிவராத்திரியில் நீங்கள் விரதம் இருந்து சிவபெருமான வழிபாடு செய்யுங்க. உங்களுக்கு வரக்கூடிய பிரச்சனைகளுடைய அளவுகளை வந்து குறைக்க முடியும். மேலும் உங்களுக்கு நல்லதே நடக்கணும், எந்த பிரச்சனைகளும் ஏற்படாமல் இருக்கணும், வரக்கூடிய நாட்கள் சிறப்பாக இருக்கணும் அப்படின்னா கணபதியினுடைய அதர்வ சஷ்யத்தை வந்து தவறாமல் வந்து பாராயணம் செய்துட்டு வாங்க, நல்லதே நடக்கும். இந்த பதிவில் கடகராசி நேயர்களுக்கு வரக்கூடிய சிவராத்திரிக்கு அப்புறமா என்ன மாதிரியான மாற்றங்கள் ஏற்பட இருக்குது அப்படின்றதையெல்லாம் தெளிவாக பார்க்கறதுக்கு உதவியாக இருந்திருக்குன்னு நினைக்கிறேன். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இது மட்டும் இல்லாமல் இது போல் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான ஆன்மீகம் சார்ந்த தகவல்கள் அனைத்தும் பார்த்திங்கன்னா நம்மளுடைய சேனலில் தினம்தோறுமே பதிவேற்றம் செய்துட்டு தாங்க இருக்கும். இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை பார்த்ததில்லை அப்படின்னா மறக்காமல் விசிட் பண்ணி பார்த்து பயன்பெறுங்க. மீண்டும் மற்றொரு சுவாரஸ்யமான ஆன்மீக பதிவில் சந்திக்கலாம்.